ஸோ ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு சொல்லிட்டு நான் வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். ஸோ ஈவினிங் ஒர்க் அவுட் நம்ம பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so it improves the sleep. So உங்களோட ஸ்லீப்பை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதனால் ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு அவங்களோட ஸ்லீப்பை வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். So improve the sleep. So முக்கியமாக பெட்டர் ஃபோக்கஸ். ஸோ உங்களோட ஃபோக்கஸை நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி ரிசர்ச்சில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமாக ஸ்ட்ரெஸ்லாம் இருந்துச்சுன்னா ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூ பண்ணுற ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஈவினிங் ஒர்க் அவுட் ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக it helps to increase the strength and energy. So உங்கள் பாடியில் ஸ்ட்ரென்த் அண்ட் எனர்ஜியை ரொம்ப பூஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த ஈவினிங் ஒர்க் அவுட் ரொம்பவே உதவியாக இருக்குது. ஸோ பிளட் குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஈவினிங் ஒர்க் அவுட் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து க்ரௌட் வந்து அதிகமாக வந்து ஜிம்மில் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் மார்னிங் ஒர்க் அவுட் கூட சூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா மார்னிங் வந்து சில பேர் வந்து அதிகமாக வந்து காலையிலே எந்திரிச்சு ஸோ அவங்க பார்த்தோன்னா வந்து ஜிம் வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் ஈவினிங் பார்த்தோன்னா அவங்க ஒர்க் முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப க்ரௌடாக இருக்கும், உங்களுக்கும் ஒர்க் அவுட் பண்ணுற அந்த ஒரு தாட்டுன்றது வராது. ஸோ அதனால் மார்னிங் ஒர்க் அவுட் பண்ணுறதா இல்லை ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணுறதான்னு சொல்லிட்டு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முக்கியமாக சப்போர்ட் வெயிட் லாஸ். ஸோ உங்களால் காலையில் எந்திரிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து மார்னிங் ஒர்க் அவுட் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லாட்டி வந்து இல்லை ப்ரோ எனக்கு மார்னிங் வந்து எந்திரிக்க டயர்டாக இருக்கும், ரெஸ்ட் தேவை அப்படின்னா நீங்கள் ஈவினிங் ஒர்க் அவுட் சூஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் evening work out. So maximum evening work out பண்ணுறதுனாலையும் morning work out பண்ணுறதுனாலையும் பெரிய பெனிஃபிட்ஸ்லாம் இல்லை, சிமிலராக எல்லாமே ஒரே பெனிஃபிட்ஸ் தான். ஸோ அதனால் உங்கள் உடலை வந்து நீங்கள் கட்டுப்போ கட்டுக்கோப்பாக வைக்கணும் அப்படின்னா அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் உங்கள் உடலை கட்டுக்கோப்பாக வைக்கிறதுல இந்தந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும்.